பிசிபெலாபாத்துன்னு ரொம்ப ஃபேமஸான டிஷ் நம்மளோட ஜேடி கேட்ரிங்கில். அது இப்போ எப்படி பண்ணுறோங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு sambar பிசிபெலாபாத்துக்கு மெயினாக இந்த சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கறது, சின்ன வெங்காயம் தான். கொஞ்ச நேரம் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவோம். ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்கேன், அரை கிலோ வந்து பருப்பு போட போகிறேன். இப்போ அந்த மேம்பொடியை வந்து இது மேலே போட போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேட்ரிங்கில் நம்ம ரிசப்ஷன் அப்போ பிசிபெலாபாத்துன்னு ரொம்ப ஃபேமஸான டிஷ் நம்மளோட ஜேடி கேட்ரிங்கில். அது இப்போ எப்படி பண்ணுறோங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு
நல்லெண்ணெய் இரநூறு எம்எல், வெந்தயம் ரெண்டு கிராம், கடுகு அஞ்சு கிராம், காஞ்ச மிளகாய் அஞ்சு நம்பர், சின்ன வெங்காயம் இரநூறு கிராம், கேரட் ஹண்ட்ரட் கிராம், முருங்கைக்காய் ரெண்டு நம்பர், பீன்ஸ் ஹண்ட்ரட் கிராம், பச்சை மிளகாய் ஆறு நம்பர், கருவேப்பிலை தேவையான அளவு, கிராம்பு நாலு நம்பர், லவங்கப்பட்டை ஒரு நாலு சின்ன பீஸ், தக்காளி ஐநூறு கிராம், கொடமிளகாய் நாலு நம்பர், மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுக்கிறாங்க, உப்பு தேவையான அளவு, துவரம்பருப்பு ஐநூறு கிராம், பச்சை அரிசி ஒரு கிலோ, கட்டி பெருங்காயம் ரெண்டு பீஸு. இது தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இரநூறு எம்எல், கடுகு அஞ்சு கிராம், காஞ்ச மிளகாய் நாலு நம்பர், கருவேப்பிலை வந்து தேவையான அளவு, தேங்காய் துருவியது ஒரு அரை கப்பு, sambar பொடி இல்லை மேம்பொடின்னு சொல்லுவாங்க, இது ஹண்ட்ரட் கிராம். இது வந்து நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை அதை பார்த்துங்க, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெய் ஹண்ட்ரட் எம்எல், கொத்தமல்லி தேவையான அளவு.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுருக்கோம். கடாய் வச்சுட்டு இப்போ அதில் வந்து நல்லெண்ணெய் விட போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ அதுக்கு வந்து வெந்தயம் போட போகிறோம். வெந்தயம் சும்மா ஒரு ரெண்டு கிராம் வெந்தயம் போடுறோம் வாசனைக்கு. ரொம்பவும் போட்டால் கசப்படுக்கும். கடுகு ஒரு அஞ்சு கிராம் கடுகு போடுறோம். காஞ்ச மிளகா, நான் நீட்டு மிளகா யூஸ் பண்ணுறேன், நீங்கள் குண்டு மிளகா வேணாலும் யூஸ் பண்ணலாம், காஷ்மீர் மிளகா யூஸ் பண்ணலாம். காஞ்ச மிளகா போடுறோம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போடுறோம். இப்போ ஸ்டீம் வைக்கிறோம். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம இருக்கிற காய்கறிகள்லாம் போட போகிறோம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்குங்க. சாம்பார் பிசிபெல்லாபாத்துக்கு மெயினாக இந்த சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கறது. சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், ஆனால் நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட்டு சின்ன வெங்காயத்தில் தான் கிடைக்கும். அதனால் சின்ன வெங்காயம் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். இது எப்படி எந்த மெத்தடில் பண்ணுறோன்னாக்க, இப்போ தனியாக வந்து ஒரு டபராவில் வந்து தண்ணி வெந்நீர் வச்சு பருப்பு அதில் போட்டு வேக வைக்கிறோம். இது வந்து ஒரு கடாயில் வந்து எல்லா காய்கறியும் போட்டு வதக்கி வைக்கிறோம். வதக்கி வச்சு அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் முக்கால் வேக்காடு ஆனதுக்கப்புறம் அதிலே அரிசியை போட்டு அது ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இந்த காய்கறிகள்லாம் அதில் போட்டு அப்படியே தம் போட போகிறோம். இது ஒரு மெத்தடு. கடாயில் பருப்பு தனியாக வேக வச்சு டபராலே வந்து நீங்கள் எல்லா காய்கறியிலும் போட்டு வதக்கி தண்ணி விட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா பருப்பை போட்டு அரிசியை போடுறது, அது ஒரு மெத்தடு. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அது மாதிரி பண்ணுங்கள். இது நாங்கள் கேட்ரிங்கில் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதனால் இந்த மெத்தட்லேயே உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து காய்கறிகள்லாம் போட போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு கேரட் போடுறோம். கேரட் ஒரு நூறு கிராம். அடுத்து முருங்கைக்காய் போடுறோம். முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய். பீன்ஸ் போடுறோம். பீன்ஸ் ஒரு நூறு கிராம். பச்சை மிளகா, இது கீச்சு அப்படியே முழு பச்சை மிளகா அப்படியே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா. இப்போ கருவேப்பிலை போடுறோம், ஒரு கை போடுறோம் கருவேப்பிலை. பட்டை கிராம்பு முதலேயும் போடலாம், இப்பயும் போடலாம். கிராம்பு ரொம்பவும் போடக்கூடாது, ரொம்ப கிராம்பு வாசனை அடிக்கும். அதனால் கிராம்பு சும்மா நாலஞ்சு கிராம்பு போட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம நைஸாக நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் தக்காளி, அது ஒரு அரை கிலோ போடுறோம். இப்போது குடமிளகா நாலு குடமிளகா வெட்டி வச்சுருக்கோம். க்யூப் க்யூபாக குடமிளகா ஜாயின் பண்ணிக்கிறோம். குடமிளகா முதலே போட்டிங்கனாக்கா ரொம்ப வதங்கிடும். அதனால் கடைசியாக தான் குடமிளகா போட்டு வதக்கணும். இப்போது தேவையான அளவு உப்பு போடுறோம்.
இப்போ மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம், கலருக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து red chilli powder, red chilli powder ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். இப்போ தனியாத்தூள் போடுறோம், மல்லித்தூள் இது ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கணும். இப்போ இதில் வந்து எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணியை விடுறோம் அதில். இப்போ அவ்வளோதான். இப்போ காய்கறி வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம சுடு தண்ணியில் வந்து பருப்பு போட போகிறோம். பருப்பு போட்டு அதுக்கப்புறமா அரிசியை போட்டு அது முக்கால் வேக்காடு ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த காய்கறி வந்து அதில் தூக்கி போட்டு தம் போட போகிறோம். அதனால் வந்து இது கொஞ்ச நேரம் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இப்போ இதில் வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம துவரம் பருப்பு போட போகிறோம். ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ வந்து பருப்பு போட போகிறேன், துவரம் பருப்பு. இப்போ பருப்பு வந்து ஒரு முக்கால் வேக்காடு ஆகணும். முக்கால் வேக்காடு ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை போட போகிறோம். இந்த மாதிரி பண்ணிங்கனாக்க உங்களுக்கு சாம்பார் சாதம் மூணு மணி நேரம் ஆனாலும் சூடு இருக்கும். நம்ம ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு அரிசியும் பருப்பையும் குக்கரில் போட்டு வடித்து பண்ணோம்னாக்க சூடு இருக்காது, கட்டி தட்டி போயிடும். இதுனா எப்போ இப்போ எப்படி இறக்குறோமோ அதே மாதிரி முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும் சாம்பார் சாதம். இந்த பருப்பு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ இதோடவே வந்து கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போடுறோம் வாசனைக்காக. கட்டி பெருங்காயம் வாசனைக்காக போடுறோம். இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து பருப்போட ஜாயின் பண்ண போகிறோம். பச்சை அரிசி தான் போடணும். ஊற வச்சிருக்கிற அரிசியை இப்போ இந்த பருப்போட நம்ம போட போகிறோம். அரிசி வந்து ஒரு பருப்பு வேகிற டைம் தான், ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். பருப்பில் வந்து அரிசியை போட்டிருக்கோம். இது ஒரு இருபது நிமிஷம் ஆகணும்.
இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை வதக்கி வச்சுருக்கிற காய்கறியை வந்து இதோட ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணாக்க தான் சாம்பார் சாதம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே ஒரு பக்குவத்தில் இருக்கும். நீங்கள் வேறு வடித்து சாதத்தை வடித்து பருப்பை போட்டு கலந்து கலந்தீங்கன்னா உங்களுக்கு நேரமாக நேரமாக டைட் ஆகிடும். குக்கரில் வச்சு போட்டிங்கனாலும் டைட் ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ்ஸு. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது தான் சாம்பார் சாதம் அதே டேஸ்ட்டு கடைசி வரைக்கும் இருக்கும். மெயின் வந்து சூடு தாங்கும். சூடு எவ்வளோ நேரம் ஆனாலும் சூடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்ச காய்கறிகளை இதில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை ஜாயின் பண்ண போகிறோம். இதோட மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த காய்கறியும் அரிசியும் சேர்ந்து ஒன்றா வெந்த உடனே அப்படியே நம்ம தம் போட்டுற வேண்டியது தான். காய்கறி எல்லாம் போட்ட உடனே கலர் அப்படியே மாறுது பாருங்கள். உப்பு புளிப்பு காரம் இருக்கா என்னங்கிறது இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். உப்பும் புளிப்பும் கம்மியாக இருக்குது, நம்ம அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் கொதித்த உடனே அப்படியே தம் போட வேண்டியது தான். மேலே நல்லா நல்லெண்ணெயை வந்து சூடாக்கி அதில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்ச தேங்காவை அதில் போட்டு நல்லா செவக்க வறுத்து அது மேலே அப்படியே தாளிப்பு போட்டு அப்படியே தம் போட்டுற வேண்டியது தான். சாம்பார் சாதம் ரெடி. சாம்பார் சாதம் வந்து குழவா தான் இருக்கணும், நல்லா வெற வெறையாக இருக்கக்கூடாது. குழவா பொங்கல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சாம்பார் சாதமும் இருக்கணும். எல்லாம் கொஞ்சம் எல்லாம் மேம்பொடி அந்த இது எல்லாமே வாசனை பொருட்கள் போட்டால் தான் சாம்பார் சாதம் வந்து bisibelebath வந்து bisibelebath தான் இருக்கும். கிட்டக்கையே நிற்கணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும். அதனால் இப்போ பொறுமையாக சிம்மில் வச்சு நல்லா கலரிக்கிட்டே இருந்தாக்க தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா சாம்பார் சாதம் நல்லா இறுகி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, ஏற்கனவே வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம சாம்பார் பொடி மேம்பொடி எப்படி பண்ணணுங்கிறத போட்டிருக்கோம். இப்போ அந்த மேம்பொடியை வந்து இது மேலே போட போகிறோம். இப்போ பாருங்கள், மேம்பொடி இது நல்லா ரெண்டு கை நல்லா ஒரு நூறு கிராம் போட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். அப்போது இப்போ இது வந்து சாம்பார் சாதம் வந்து பொடி போட்டாச்சு. பொடி போட்டு இப்போ வந்து கீழே இறக்கி வச்சு அதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்பு கொடுத்த உடனே ஒரு அரை மணி நேரம் தம்மில் இருந்ததுனாக்கா சாம்பார் சாதம் நல்லா கம்ம கம்மன் மணக்க மணக்க சாம்பார் சாதம் ரெடி. ஓகேவா?
இப்போ கடாய் சூடாக இருக்குது. சூடான கடாயில் இப்போ நல்லெண்ணெய் விட போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் விடுறோம். நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் தாளிப்புக்கு கடுகு போடுறோம். ஆல்ரெடி கடுகு போட்டிருக்கோம், பத்தலைனால இன்னும் கொஞ்சம் போடுறோம் கடுகு. காஞ்ச மிளகா போடுறோம், கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். துருவி வெள்ளையாக துருவி வச்சுருக்கிற தேங்காவை இப்போ இதில் ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த தேங்காவை நல்லா செவக்க வறுக்கணும். இதே வந்து இது வந்து ஃப்ரெஷ் தேங்காய் நம்ம போடுறோம். இதே வந்து இந்த தேங்காய் ரெடிமேடு டெசிகேட்டட் கோகனட் இருக்குது, அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போட்டால் வாசனையாக இருக்காது. ஃப்ரெஷ் தேங்காய் துருவி போட்டோன்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக செவந்த உடனே இதை அப்படியே தூக்கி நம்ம சாம்பார் சாதத்தில் போடுறோம். தேங்காய் நல்லா செவந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அது நோட் பண்ணிங்களா எப்படி? இப்போ இதை வந்து இந்த சாம்பார் சாதத்தில் போடுறோம். இதை தட்டை போட்டு மூடி வச்சிடுறோம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம bisibelebath எப்படி இருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. மேலே வந்து இன்னும் கொஞ்சம் நெய் விடுறோம். நூறு எம்எல் நெய் விடுறோம். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இதை கரண்டி போட்டு கலர்றோம். நல்லா அருமையான வாசனையான bisibelebath ரெடி. வாங்க இந்த bisibelebath எப்படி இருக்குங்கிறத நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். அருமையான சூடான bisibelebath எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி bisibelebath நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் பேர் வந்து ஜேடி கார்த்திக். நாங்கள் ஜேடி மேரேஜ் கேட்ரிங் சர்வீசஸ்ன்னு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கோம். நாங்கள் மெயினாக பண்ணுறதே பார்த்தீங்கன்னாக்கா அத்தன்டிக் பிராமின் wedding தான் பண்ணின்னு இருக்கோம். எங்களோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம், தஞ்சாவூர் சைடு கும்பகோணம். நாங்கள் எங்கள் அப்பா வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இப்போ நானும் என்னோடய பிரதர் ரெண்டு பேர் இருக்கோம். நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால பல தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு, பெங்களூரு, டெல்லி எல்லா இதுலையுமே போய் நாங்கள் வந்து சிறப்பான முறையில் நாங்கள் வந்து கல்யாணம், என்கேஜ்மெண்ட், ரிசப்ஷன், பர்த்டே பார்ட்டிஸ்ன்னு இது போன்ற பல விதமான விசேஷங்கள், பலாயிரக்கணக்கான விசேஷங்கள் வந்து சீரும் சிறப்புமாக நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஐம்பது நபர்லேருந்து மேக்ஸிமம் எத்தனை நபர் வேணாலும் ஆர்டர் சாப்பாடு பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட வீட்டுக்கு தேடியே டோர் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். கும்பகோணத்தில் எங்கள் அப்பா வந்து தள்ளுவண்டியில் வந்து மிக்சர் முறுக்கு விற்று இந்த அளவுக்கு வந்து நாங்களாம் வந்து ஜேடி கேட்ரிங்கிற பேர் பிரபலமாக இருக்குன்னா அது முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அப்பா தான். அதோட லெகசியை வந்து நானும் என்னோடய பிரதரும் சேர்ந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து இப்போ மக்களோட ஆதரவுனால இந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக நான் வெற்றிகரமாக சென்னையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எங்களோட பிஸ்னஸை வந்து பயணிச்சிட்ருக்கோம். இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எங்களோட கஸ்டமர்ஸு, எங்களோட ஸ்டாஃப்ஸு எல்லாருமே தான். அவங்களோட முயற்சி இல்லாமல் நாங்கள் இந்த அளவுக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் எங்களோட கஸ்டமர்ஸுக்கும் எங்களோட ஸ்டாஃப்ஸுக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் ஜேடி மேரேஜ் கேட்ரிங் சர்வீசஸ்ன்னு சென்னையில் பண்ணின்னு இருக்கோம். நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் வந்து பண்ணி தருவோம். கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ மூலியமாக உங்களோட ஆதரவு கொடுங்க. நல்லா சீரும் சிறப்புமாக எங்கே இருந்தாலும் உங்களோட ஃபங்க்ஷனை வந்து அந்த இடத்துக்கே வந்து நல்லா சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் மனநிறைவோடு பண்ணி தரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து double nine four zero one seven six zero three five. இந்த அளவுக்கு இந்த பேராதரவு கொடுக்குற எங்கள் கஸ்டமருக்கு எல்லாருக்கும் எங்களோட ஜேடி மேரேஜ் கேட்ரிங் சார்பாக என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.